நேற்று இரவு மழை தூறல், தற்பொழுது தூறல் இல்லை. வானத்திலே தெளிவாக இருக்கிறது. ஆங்காங்கே சில நட்சத்திரங்கள் தெரிகிறது. பருவநிலை மாற்றங்கள் தான், காலநிலை மாற்றத்தினால்தான் தற்பொழுது இந்த டிசம்பர் மாதத்திலே மழை பொழிகிறது. அதற்கு தகுந்தாற்போல் சிறிய சிறிய டிப்ரெஷன், காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாவதால் மழை பொழிகிறது. அது நீடிக்கும் என்பதெல்லாம் செய்தி வருகிறது. இதையெல்லாம் ஒரு புறம் வைத்து விடுவோம். யூதர்கள் யார், அவர்களை பற்றி ஏன் பேச வேண்டும் என்பதற்கு பல காரணங்கள் இருக்கிறது. யூதர்கள் அவர்கள் இஸ்ரேலில் வாழ்கிறார்கள். மிகச்சிறிய ஒரு நிலப்பகுதி தான் காசா அருகாமையில் இருக்கிறது. அங்கே இஸ்லாமியர்களும் கிறிஸ்துவர்களும் யூதர்களும் சேர்ந்து வாழ்கிறார்கள். அவர்களுக்குள்ளே பல பிரச்சனைகள் இருக்கிறது. ஹிட்லர் எல்லோருக்கும் நன்றாக தெரியும், கொடுமைக்காரர் என்று சொல்வார்கள். ஹிட்லர் நாஜி படை வைத்திருந்தார். இந்த யூதர்களை எல்லாம் அழித்தார். ஒற்றரை கூட இல்லை. எல்லோரும் அவர்கள் எல்லாம் அங்கிருந்து அமெரிக்கா சென்று விட்டார்கள். பல நாடுகளுக்கு சென்று விட்டார்கள் யூதர்கள். அதை விட்டுவிடலாம். ஏன் யூதர்களை பற்றி பேச வேண்டும் என்றால், அவர்களுடைய ஒரே நோக்கம் தொழில்நுட்பம், அறிவு சார்ந்த விஷயங்கள். இன்று அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பல கண்டுபிடிப்புகள் யூதர்கள்தான். நமக்கு அந்த விஞ்ஞானிகள் பெயர் தெரியும், ஆனால் யூதர்கள் என்று தெரியாது. யூதர்கள் அந்த முதல் முதல் அணுகுண்டை கண்டுபிடித்தாரே ஒட்டஹான் என்பவர், அவர் ஒரு யூதர். நீங்கள் அதை சரிபார்த்து கொள்ளலாம். அப்படி முதல் முதலில் அந்த டெக்னாலஜி, பாம்பிங் டெக்னாலஜி யுரேனியத்தை வைத்து அவர்கள் செய்தார்கள். அந்த அளவிற்கு அவர்கள் தொழில்நுட்பம் அதிபுத்திசாலிகள். அவர்கள் கண்டுபிடித்ததுதான் அவர்களுடைய குழந்தைகளுக்கு கூட சிறு வயதிலிருந்தே அந்த அறிவை வளர்ப்பதற்கான கல்வியைத்தான் தருகிறார்கள். அவர்களுக்கு சரித்திரம் பற்றியோ வரலாறு பற்றியோ பூலோகம் பற்றியோ அதையெல்லாம் அவர்கள் பயிற்றுவிக்க மாட்டார்கள். ஒன்லி விஞ்ஞானம்தான், டெக்னாலஜி தான் சிறு வயதிலிருந்தே. அப்படித்தான் யூதர்கள் என்று எதற்கும் அஞ்சுவதில்லை, கொலைபாதகம் செய்வதற்கு அஞ்சுவதில்லை. புதிய புதிய கண்டுபிடிப்புகள் என்ன என்னவோ அவைகள் வந்துவிட்டன. எத்தனையோ விதமான ஆளை கொல்வதற்கான தொழில்நுட்பம், பாம், அணுகுண்டு, இந்த ட்ரோன் என்று சொல்லக்கூடியது, இன்னும் பலவிதமான ஆயுதங்களை அவர்கள் செய்து வருகின்றார்கள். அதை விற்பனையும் செய்கிறார்கள். அமெரிக்கா அதை ஆதரிக்கிறது, பணம் கொடுத்து வாங்கிக் கொள்கிறது. இப்படித்தான் இந்த யூதர்கள் யூத மதத்திலிருந்து பிரிந்து வந்ததுதான் இந்த கிறிஸ்துவ மதம், இஸ்லாமிய மதம், சீக்கியர்கள் கூட அந்த வகையில் கொள்ளலாம். ஒரு மிக மத்திய தரைக்கடல் என்று சொல்கிறோமே, அந்த பகுதி தான் மத்திய ஆசியா தான். அங்கேதான் அந்த பாலஸ்தீனமும் அங்கே இருக்கிறது. அராஃபட் இருந்தார் பாலஸ்தீனம். அவர் அங்கே பெரிய பிரச்சனை இருந்து தனி நாடாக மாறியது. அந்த பாலஸ்தீனத்தில்தான் காசா என்ற ஒரு பகுதியும் இருக்கிறது. இந்த இஸ்ரேல் அது ஒரு மிகச்சிறிய நாடு, எல்லாம் மிகச்சிறிய நாடு, துண்டு துண்டு துண்டாக அருகாமையிலே இருக்கும். அங்கே இஸ்லாமியர்களும் இருக்கிறார்கள், கிறிஸ்துவர்களும் இருக்கிறார்கள். இந்த லெபனானில் வாழக்கூடியவர்கள், அதுபோல் சிரியா, அங்கே கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள், யூதர்கள் இல்லை. இந்தியாவில் கூட யூதர்களுடைய இருந்திருக்கிறார்கள். இப்பொழுதும் அவருடைய ஆலயம் ஒன்று இருக்கிறது. நான் சென்று வந்தேன் கேரளாவிலே, கொல்லம் அருகே.
நான் அந்த ஒரு கோயிலுக்கு சென்று வந்தேன். அது படகில் சென்று அந்த ஒரு சிறிய நிலப்பகுதி, அந்த கடல் அல்ல, கடல் இல்லாத ஜெட்டி என்று சொல்லுவோமே, அந்த இடம்தான் நான் சென்று பார்த்து வந்தேன். அப்படித்தான் இந்த யூதர்கள் பற்றி எனக்கு தெரிந்த விஷயங்களை நான் சொல்கிறேன். அவர்களுடைய முக்கிய வேலையே கண்டுபிடிப்பு தான். அறிவினால் எல்லாவற்றையும் சாதிக்க நினைப்பது, அதன் மூலம்தான் அவர்களுடைய வருமானத்தை பெருக்குவது. சிறு வயதிலிருந்தே, பிறந்த நாளிலிருந்தே அவர்களுக்கு அறிவைத்தான் சொல்கிறார்கள். நாம் எல்லாம் மூட நம்பிக்கையைத்தான் அவர்கள் வளர்த்து வருகிறோம். இது கடவுள், இது அம்மன், இது பெருமாள் என்று அவர்கள் மனதிலே இன்றளவும் வைக்கிறோம். அது ஒரு விதத்தில் அமைதியாக இருக்கிறது. ஆனால் இவர்கள் அறிவாளியாக இல்லை. அதுதான் இந்த கடவுள் நம்பிக்கை இருந்து வைத்துக்கொண்டு அவர்கள் பெரியதாக எதையும் சாதிக்க முடியவில்லை. போராட்டம்தான். அதையேத்தான் இன்று இந்தியாவிலும் வட மாநிலங்களில் நடந்து வருகிறது. ஒப்பிட்டு சொல்ல முடியும். எனவே நண்பர்களே, அறிவு சார்ந்த ஒரு இடம் இருக்கிறது என்றால் அது இஸ்ரேல். மூட நம்பிக்கைகள் இருக்கக்கூடிய ஒரு நாடு அது இந்தியா என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே.